நாம் இப்ப உடலை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கக்கூடிய குளிர்பானங்களை எப்படி வீட்லயே ரொம்ப டேஸ்டியா செஞ்சு குடிக்கலாம்னு பார்க்க போறோம். அதுல நம்ம பெரும்பாலும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சப்ஜா விதைகள் பல ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுடன் கூடிய ஆற்றல் நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இயற்கையாவே இது உடல் குளிரூட்டியா இது செயல்படுது. ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது, எடை குறைய ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, மலச்சிக்கல் மற்றும் அமிலம் அதிகமா சுரக்கிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பை முழுவதுமா சரி பண்ணிடும். வெயில் ரொம்ப ரொம்ப அதிகமா அடிக்கிறப்போ விதவிதமா ஏதாவது ஒரு வழியில இந்த சப்ஜா விதைகளை சேர்த்து கலந்து கூல்ட்ரிங்க்ஸ் செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாம இப்போ ஒரு 4 வகையான juice ஐட்டம் பார்க்க போறோம். கடையில விற்கிறத விட இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணாம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த விதையை போட்டதுமே எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்க. இது பார்க்கறதுக்கு எள் போலவே இருக்கும். இதை ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மேலே மிதந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஊறாது, அதனால நல்லா அழுத்தி விட்டுருங்க. ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் ஊறினாலே போதும். சூப்பரா இது குடிக்கிறதுக்கு தயாராயிடும். அது வரைக்கும் ஊறட்டும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸுகளோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ லெமன் தான் எடுக்க போறோம். ஃபர்ஸ்டா lemon juice மாதிரி எப்படி கலந்து சாப்பிடலாம்னு பார்க்க போறோம். அரை லெமன் வந்து எடுத்திருக்கேன். இது ரொம்ப சின்ன பழம் தான். ஸோ அரை பழம் மட்டும் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். விதைகள் இல்லாமல் பிழிஞ்சுக்கோங்க இது போல். இதுக்கு நான் சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். ஆனால் இதுக்கு கண்டிப்பாக ஒரு 200லேருந்து 250 ml தண்ணீர் சேர்க்கணும். மறந்துடாமல் ஒரு 250 ml தண்ணீர் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கசப்பு அல்லது புளிப்புத்தன்மை எடுக்கும். இப்போ நான் அதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாரும் நார்மலாக லெமன் செய்யறது போல இல்லாமல் இங்கே பாருங்க, ஊற வச்ச அந்த சப்ஜா விதைகளை சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வித்தியாசமான சுவையில் இதே போல் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் ஜில்லுன்னு இருக்கும். நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நமக்கு தேவையான அளவுக்கு ஐஸ் கியூப் சேர்த்து சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். உண்மையாகவே ரொம்ப ஜில்லுன்னு இது போல ஒரு ஆரோக்கியமான juice செஞ்சு கொடுக்கும்போது மனசும் நிறைவா இருக்கும். நான் 2 ஐஸ் கியூப் சேர்த்துருக்கேன். ரொம்ப எளிமையான juice இது. இது போல செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் நம்ம கடையில போய் 15 ரூபாய் 20 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இப்ப அடுத்ததா சூப்பரான வேறொரு juice பார்க்க போறோம். அதுக்கும் அரை லெமன் மட்டும் புழிஞ்சுக்கிறேன்.
செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அட இப்படித்தானா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அதை கூட நம்ம வீட்டில் செஞ்சு குடிக்கிறது இல்லை. ஸோ இது போல் பார்த்துட்டு உங்களுக்கு எது எளிமையாக இருந்ததோ எது வீட்டில் இருக்கோ அதை செஞ்சுக்கோங்க. இது நன்னாரி சிரப். நன்னாரி சர்பத் எப்போவுமே வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதில் நான் ஒரு 20 ml மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய டம்ளருக்காக நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். தண்ணீர் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க, அல்லது ஐஸ் கியூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஐஸ் வந்து பத்தாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலையும் இந்த சப்ஜா விதைகளை சேர்த்து குடிச்சு பாருங்க, வித்தியாசமா சூப்பரா இருக்கும். நம்ம நார்மல் சர்பத் தான் சாப்பிட்ருப்போம். இதே போல சேர்த்து செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கும் சரி குடிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நார்மல் சர்பத் போல இல்லாம குடிக்கிறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா சூப்பரா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து இன்னொரு டம்ளர்ல நம்ம ஜில்லுன்னு இருக்க பால் சேர்த்திருக்கோம். காய்ச்சி ஆற வச்ச பால். அதுல தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் ஜில்லுன்னு இல்லைன்னா நீங்க நார்மலா ஐஸ் கியூப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ rose milk எசன்ஸ் தான் நம்ம எடுக்க போறோம். பாருங்க, இது நார்மல் ரேட்லயே கிடைக்கிது நமக்கு. இது எல்லாரும் சாப்பிட்ற எசன்ஸ் தான். ஸோ இதில் ஒரு 5 ml மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே rose milk தயார் பண்ணிடலாம். கடைகளில் எல்லாருக்குமே இந்த rose milk ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீட்டில் செய்யும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நமக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதில் நாம எப்பவும் போல சேர்க்க போகிற அந்த சப்ஜா விதைகளை சேர்த்து கொடுக்க போகிறோம். சப்ஜா விதைகள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு குளிர்ச்சி தான், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இதோட கலரை பாருங்க, அட்ராக்ஷனாக இருக்குல்ல. அவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையாக தயாராகிடுச்சு. ரொம்பவே சூப்பரான rose milk நமக்கு தயாராகிடுச்சு. அடுத்து வேற ஒரு டம்ளர்ல இதே போல ஜில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த பாலை நான் சேர்த்துக்கிறேன். இது நம்ம 4வது juice செய்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் நான் ஒரு 50 ml சேர்த்துருக்கேன் நன்னாரி சிரப். நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க. நாம் இது போல் குடிச்சிருக்க மாட்டோம், பட் இது போல் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உண்மையாகவே என் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் சொன்னேன். தேவையான அளவுக்கு சுகர் மட்டும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கடல் பாசி நைட்டு முழுவதும் ஊற வச்சு வச்சிருக்கேன். இதுவும் சப்ஜா விதை போலவே நம்ம உடம்ப ரொம்பவே குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. அதனால இதில் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே கொடுங்க.
இது எப்படி இருந்துச்சுன்னா சர்பத் போல இல்ல, அசல் பாதாம் பால் போலவே இருந்தது. ரொம்பவே சூப்பரா இருந்தது. என் குட்டீஸ்க்கு தெரியாம கொடுத்தனால உண்மையாவே பாதாம் பால்னு நினைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருந்தது. அந்த ரோஸ் மில்க்கும் சரி, இந்த பாதாம் பாலும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் சர்பத்துல இதே போல சப்ஜா விதை சேர்த்து கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சேர்க்கும் போது பார்க்கும்போது ஏன் இதுலலாம் இதை சேர்க்குறீங்கன்னு கேட்டாங்க. பட் குடிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா ஒரே டைம்ல 4 வகையான juice நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். ரொம்ப இஷ்டப்பட்டு குடிச்சாங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு இது போல வித்தியாச வித்தியாசமா செஞ்சு கொடுங்க. சூப்பரா இருக்குல்ல? பார்க்கும் போதே அட்ராக்ஷனான இந்த கலர்களோட குடிக்கும் போது அதை விட சூப்பரா இருக்கும். இது போல உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான cool drinks தெரியும்னா கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த 4 வகையான juice ஐட்டத்துல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய வெரைட்டியான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. Thank you.